Hi friends, welcome to Joselin Media. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் மாடியில் நட்டிருக்கிற தக்காளி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் குழம்புக்குன்னு வாங்கின தக்காளியில் இருந்து விதை போட்டு வளர்ந்த செடி. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு உரம்னு என்னென்னா, பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா ஒரு கைப்பிடி நிறையா மாட்டு சாணத்தை போடுவோம். அப்புறம் டெய்லி ரெண்டு தடவை தண்ணி ஊற்றுவோம். காலையில் ஊற்றுற தண்ணி வந்து அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கழுவுன தண்ணி, அதுக்கு கூட தண்ணியும் சேர்த்து ஊற்றுவோம். சாயங்காலம் சாதா தண்ணி ஊற்றுவோம். ஆனால் செடிக்கு தண்ணி ஊற்றும்போது மேலேயும் தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. இலையில அப்போந்தான் பூச்சியெல்லாம் வராது. அப்புறம் பூ பூக்கிற டைமில் தேமோர் கரைசல் தெளிச்சு விட்டோம். அதனால் எந்த பூவுமே உதிரலை, எல்லாமே பிஞ்சாட்டே பிடிச்சிருக்கு. எல்லாத்துலேயும் எத்தனை பிஞ்சு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் மாடியில் நாங்கள் செடி நடுறது. நீங்கள் இந்த மாதிரி செடியெல்லாம் நட்டுருக்குறீங்களான்னு சொல்லுங்கள். வீட்டில் இது போல் கண்டிப்பாக செடி நட்டு பாருங்கள். மாடியில் இடம் இருந்தால் தக்காளி செடி நட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.